ஸ்ரீ குருப்பியோ நமஹ. Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமானை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இருபத்தி ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு நாக பஞ்சமி அல்லது கருட பஞ்சமி ரெண்டு விரதமுமே இன்றைக்கி கொண்டாடுறாங்க. அந்த இரண்டு விரதங்களை பற்றின புராண கதையை நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த விரத கதையை கேட்பதன் மூலமாக விரதங்களை அனுஷ்டிக்க முடியாத நிலையில் இருக்கிறவங்க அல்லது இந்த விரதங்கள் செய்கிற வழக்கம் இல்லாதவங்க வீட்டில் அவங்க வந்து இந்த விரத கதையை கேட்பதன் மூலமாக இந்த விரத பலனை பெறலாம் அப்படின்னு புராணங்களில் சொல்கிறாங்க. அதனால் இந்த இரண்டு விரத கதைகளையும் நான் வந்து இப்போ உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்போ முதலாவதாக நாகபஞ்சமி விரத கதை. கஷ்யப முனிவருடைய மனைவிகளில் வந்து கத்ரு வினதை அப்படிங்கிறவங்க ரெண்டு பேர். இதில் கத்ரு அப்படிங்கிறவங்க வந்து நாகங்களினுடைய தாய். ஒரு நாளைக்கு வந்து கத்ருவும் வினதையும் வந்து அவங்களுடைய உத்தியானவனம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பூந்தோட்டத்தில் உலாவிக்கிட்டு இருந்தபோது வானத்தில் வந்து உச்சைஸ்ரவஸ் வந்து பறந்துட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. பாற்கடலில் தோன்றியதன் காரணமாக உச்சைஸ்ரவஸ் எவ்வளோ வெளுப்பாக இருக்குன்னு வினதை சொல்ல, அவள் மேலே கொண்ட பொறாமையினால் கத்ரு வந்து இல்லை அந்த குதிரையினுடைய வால் வந்து கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாதம் பண்ணுறாங்க. இந்த வாதம் நீண்டு கொண்டே போகிறது. முடிவில் உச்சைஸ்ரவஸ் திரும்பி வரும்பொழுது அதனுடைய வால் கருமையாக இருந்ததுன்னா வினதை வந்து கத்ருவுக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்னு முடிவு செய்யப்படுது. கத்ரு தன்னுடைய குழந்தைகளான கரு நாகங்களை வந்து உச்சைஸ்ரவசனுடைய வாலில் போய் சுற்றிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்கு ஒப்புக்கொள்ளாத நாகங்களை, அதாவது இது வந்து தப்பு அப்படின்னு சொல்கிற வாசுகி முதலான நாகங்களை வந்து தாகத்தால் தவிக்குமாறும் சர்ப்பயாகம் வந்து ஜனமேஜய மகாராஜா ஒரு சமயம் பண்ணுவார், அப்போ அந்த சர்ப்பயாகத்தில் விழுந்து நீங்கள் வந்து மடிஞ்சு போவீங்க அப்படின்னும் சாபம் கொடுக்குறாங்க. இந்த சர்ப்பயாகம் நடந்தது எங்கே அப்படின்னாக்கா கர்நாடகாவில் இருக்க சிக்மகளூர் டவுன்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஹிரேமகளூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற கோதண்ட ராமசுவாமி கோவில். இங்கே ஜனமேஜயனால் அந்த சர்ப்பயாகம் நடந்த நினைவாக எழுப்பப்பட்ட ஒரு கல் தூண் இருக்குது. இந்த கல் தூணை வந்து நாகபஞ்சமி அன்னைக்கு தரிசனம் பண்ணினாக்கா நாகதோஷங்கள் விலகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இந்த சாபத்தின் காரணமாக நாகங்கள் வந்து பிரம்மதேவரை போய் சரணடைய, அப்போ வந்து பிரம்மதேவர் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, யாயவர் வம்சம் அப்படிங்கிற ஒரு வம்சத்தில் பிறந்த ஜரத்கார மகரிஷிக்கு வந்து வாசுகியினுடைய சகோதரி, வாசுகிங்கிறது வந்து இங்கே ஒரு ஆண் பெயர், ஆண் நாகத்தினுடைய பெயர், அந்த ஆண் நாகத்தினுடைய தங்கையான ஜரத்காரு அப்படிங்கிற ஒரு பெண் நாகத்துக்கு வந்து திருமணம் செய்து கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு பிறக்கிற குழந்தையின் காரணமாக இந்த சர்ப்பயாகத்திலேருந்து சர்ப்பங்கள் காப்பாற்றப்படும் அப்படின்னு ஒரு வரதானம் பண்ணுறாரு. இந்த சாபத்தினுடைய காரணமாகத்தான் நாகங்களுடைய தாகத்தை தணிப்பதற்காக பாம்பு புற்றுக்கு வந்து பாலூற்றி வழிபடணும் அப்படிங்கிற ஒரு வழிபாட்டு முறை ஏற்பட்டது. அப்படி பாலூற்றும் பொழுது நாகதேவதைகளான வாசுகி, கார்கோடகன், குக்ஷகாயன், அப்ஜன், மகரி அப்ஜன், அனந்தன், கங்குபாலன், குளிஜன், பத்மன் அப்படிங்கிற நாகங்களினுடைய பெயர்களை சொல்லி புற்றுக்கு பால் ஊற்றி வழிபடணும். அது முக்கியமாக நாகபஞ்சமி அன்னைக்கு அப்படிங்கிறது வந்து ஐதீகம். இது எதுக்கு அப்படின்னாக்கா, புத்திர பாக்கியம் கிடைக்க அனந்தனையும், புத்திரி பாக்கியம் கிடைக்க வாசுகியையும், குஷ்டரோகத்திலிருந்து நிவாரணம் பெற கார்கோடகனையும், நற்குணங்களை பெற பத்மனையும், நோய்களிலிருந்து நிவாரணம் பெற கங்குபாலனையும், சீதளம் அதாவது குளிர்ச்சியிலேருந்து ஏற்படுகிற பாதிப்பு விலக குளிஜனையும் பூஜிக்கணும் அப்படின்னுட்டு புராணங்கள் சொல்கின்றன. இந்த மாதிரி வினதை வந்து அடிமையானதற்கு பிறகு கருட பகவான் வந்து தன்னுடைய தாயான வினதையை காப்பதற்காக தேவலோகத்துக்கு போய் போரிட்டு அமுத கலசத்தை கொண்டு வந்து தன்னுடைய தாயை வந்து அடிமை தலையிலிருந்து மீட்டார் அப்படின்னு புராணம் சொல்லி, இதை பற்றி விரிவாக நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாம். இந்த காரணத்தினால குழந்தைகளுடைய நலன் வேண்டியும் குழந்தை பாக்கியத்துக்காகவும் செய்ய வேண்டிய ஒரு விரதமாக இந்த நாகபஞ்சமி அமைகிறது. இப்போ இந்த நாளில் வந்து ஸ்ரீ கருட பகவானும் வழிபடப்படுவதனுடைய காரணத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது இது கருட பஞ்சமின்னு சொல்கிறாங்களே, அதனுடைய காரணத்தை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி தான் வந்து ஸ்ரீ கருட பகவான் அவதாரம் பண்ணினதாக சில புராணங்களில் குறிப்புகள் இருக்குது. அதனாலையும் இதை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதுவும் இல்லாமல் கருட பகவான் வந்து மும்மூர்த்திகளில் ஒருத்தரான ஸ்ரீ மகாவிஷ்ணுடைய வாகனம். இங்கே கொஞ்சம் முன்னாடி வந்து இப்போ கத்ரு வினதை பற்றின கதை வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ வந்து வினதையினுடைய அடிமை தடையை வந்து அகற்றுறதுக்காக தேவலோகத்துக்கே போய் ஸ்ரீ கருட பகவான் வந்து இந்திரனோட போரிட்டு அந்த அமுத கலசத்தை மீட்டுட்டு வந்தார் அப்படின்னும் சில புராணங்கள்ல இருக்குது. அதை தெரியாமல் எடுத்துக்கிட்டு வந்தார் அப்படின்னும் சில புராண கதைகளில் இருக்குது. அவர் வந்து அந்த அமுத கலசத்தை எடுத்துகிட்டு வந்த உடனே அதை சாகாவரம் கொடுக்குற அமுதம் அது, அதை வந்து ஒரு துளி கூட தனக்குன்னு வச்சுக்காம வந்து தன்னுடைய தாயினுடைய அடிமை தலையை நீக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக அதை கொண்டு போய் நாகங்கள்கிட்ட கொடுத்துட்டார். அதனால வந்து அவங்க கருட பகவானுடைய தாயினுடைய அடிமைத்தடை நீங்கியது. பட் ஆனால் இதை பார்த்த மகாவிஷ்ணு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு தன்னுடைய வாகனமாகவே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கருட பகவானுக்கு ஒரு வரம் அளித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. பெரிய திருவடி அப்படின்னு சிறப்பித்து கூறப்படுகிற கருட பகவான் தான் ஞானத்தினுடைய சொரூபம். அவர் வந்து வைஷ்ணவ பெரியார்கள் ஒருவரான ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகருக்கு முன் தோன்றி ஹயக்ரீவ மந்திரத்தை உபதேசம் செய்து ஹயக்ரீவ விக்கிரகத்தை வந்து பிரசாதம் பண்ணினார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வந்து கருட பஞ்சமி பற்றின ஒரு கர்ண பரம்பரை கதையை நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு ஊரில் ஐந்து சகோதரர்களோட கூடிய ஒரு பெண் வந்து வாழ்ந்துட்டு இருந்தா. ஐந்து சகோதரர்களும் விறகு வெட்டுற வேலையை செஞ்சுட்டு வந்தாங்க. ஒரு நாளைக்கு இந்த பெண் அந்த ஐந்து சகோதரர்களுக்கும் கஞ்சி எடுத்துகிட்டு போகும்போது வானத்தில் பறந்துட்டு இருந்த ஒரு கருடன் தன்னுடைய காலில் கவிட்டு இருந்த நாகத்தினுடைய வாயிலேருந்து ஒரு சில விஷத்துளிகள் வெளிப்பட்டு அது இந்த கஞ்சியில் கலந்துருச்சு. இது தெரியாமல் இந்த கஞ்சியை வந்து அந்த பெண் தன்னுடைய சகோதரருக்கு கொடுக்க சகோதரர்கள் சாப்பிட்டு உயிரிழந்துடுறாங்க. அந்த பெண் வந்து மனசு ரொம்ப வேதனைப்பட்டு போய் அழுது புலம்பி மன்றாடும் போது அந்த இடத்துலையே சிவபார்வதி வந்து அந்த பெண்ணுடைய பக்திக்கு மகிழ்ந்து பிரத்யட்சமாகறாங்க. கருட பஞ்சமி அன்னைக்கு கருட பகவானை பூஜை செய்ய மறந்ததால தான் இந்த நிலை ஏற்பட்டது அப்படின்னு சிவபார்வதி சொல்லவும், அந்த பெண் வந்து சிவபார்வதி அவங்களுடைய சொல்படி அந்த இடத்துலையே கருட பகவானுக்கு பூஜை செய்கிறார். அங்கே இருக்கிற பொருட்களை பயன்படுத்தி நோன்பு கயிறு தயார் செய்து அதில் ஏழு முடிச்சுகள் செஞ்சு அந்த பூஜையில் வச்சு புற்றுமண் அட்சதை சேர்த்து தன்னுடைய சகோதரர்களுடைய முதுகில் வந்து அந்த பொண்ணு குத்தவும் உடனடியாக அந்த ஐந்து சகோதரர்களும் உயிர் பிழைச்சி எழுந்துடுறாங்க. அதனால் இந்த விரதம் சகோதரர்களுடைய நலன் வேண்டி சகோதரிகள் செய்கிற விரதமாகிவிட்டது. சகோதரர்கள் எல்லாரும் இந்த நல்ல நாளில் வந்து சகோதரிகளுக்கு அன்பளிப்புகள் தராங்க. இந்த வீடியோவில் நம்ம கருட பஞ்சமி, நாக பஞ்சமி இந்த இரண்டு பூஜைக்கான விரத கதைகளையும் நம்ம பார்த்தோம். உங்களை மீண்டும் விரைவிலேயே இன்னொரு ஆன்மீக தகவலோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.